இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை வழங்கும் குரு வக்கரம் பெற்று சஞ்சரிப்பதால் வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த ஆண்டு நிகழ்வுள்ள ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மையை வழங்கும் விதத்தில் இருக்கிறது. அர்த்தாஷ்டம ராகுவின் ஆதிக்கம் வரும் பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். அதாவது ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் விஷவியாதிகளை ஏற்படுத்தும் கிரகங்கள். உதாரணத்துக்கு வைரஸ், உதாரணத்துக்கு அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், இப்படி சின்ன சின்ன தொல்லைகள் வரும். ராகு கேது 2, 8, 4, 10, 7, 12 இந்த இடங்கள்ல இருக்கும் போது சின்ன சின்ன சுகக்குறைவுகள் வரும். இதை கண்டு பயப்பட வேண்டாம். துளாராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை வழங்கும் குரு வக்கரம் பெற்று சஞ்சரிப்பதால் வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த ஆண்டு நிகழ்வுள்ள ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மையை வழங்கும் விதத்தில் இருக்கிறது. அர்த்தாஷ்டம ராகுவின் ஆதிக்கம் வரும் பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். அதாவது ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் விஷவியாதிகளை ஏற்படுத்தும் கிரகங்கள். உதாரணத்துக்கு வைரஸ், உதாரணத்துக்கு அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், இப்படி சின்ன சின்ன தொல்லைகள் வரும். ராகு கேது 2, 8, 4, 10, 7, 12 இந்த இடங்கள்ல இருக்கும் போது சின்ன சின்ன சுகக்குறைவுகள் வரும். இதை கண்டு பயப்பட வேண்டாம். காரணம், உங்களுக்கு குரு வலுவாக அமைவதால் அந்த சிறு சிறு வியாதிகளும் நிவர்த்தியாகிவிடும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்த மாற்றங்கள் வருடத்தின் பிற்பகுதியில் வந்து சேரும். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை பெறுகிறார். அதே நேரம் வெற்றிகள் குருவும் பாக்கியஸ்தானாதிபதி புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான யோகமும் உங்கள் எதிர்பார்ப்பை படிப்படியாக நிறைவேற்றும். நான் ஏற்கனவே அறிவித்தபடி ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகர ராசிக்காரர்களுக்குத்தான், இந்த 5 ராசிக்காரர்களுக்குத்தான் விமரிசையான பலன்.
ஆட்சி மாற்றத்திலையுமே இந்த 5 ராசிக்காரர்கள் தான் வருகிறார்கள். அதையும் முன்னமே சொல்லி இருக்கிறேன். அதன்படி புதை சுக்கிர யோகம் என்பது எதிர்பாராத பதவி, எதிர்பாராத செல்வாக்கு, எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத அனுகூலம். இதுதான் புத சுக்கிர யோகம். இது கலைஞர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வெகுவாக பொருந்தும். சனிப்பெயர்ச்சி உங்கள் சஞ்சலத்தை தீர்க்கும், கவலைகள் மறையும், மதிப்பு மரியாதை உயரும், பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி வந்து சேரும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. ஆண்டின் தொடக்கத்தின் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசிக்கு 1, 3, 5 ஆகிய இடங்களை பார்ப்பதன் விளைவாக அந்தந்த ஸ்தானங்கள் பலப்படுகிறது. உதாரணமாக கூட்டு முயற்சியில் இருந்து விலகி வந்து தனித்து இயங்கி முற்படுவீர்கள். அதாவது கூட்டு தொழிலில் சரிபகுதி பங்குன்னு போகும் இல்லையா, அந்த பங்கு முழு பங்காக உங்களுக்கு வரும். அப்ப தனித்தத்துவம் தானே, தனித்து இயங்கி முற்படுவீர்கள். ஆற்றல் மிக்கவர்கள் அருகில் இருந்து உங்கள் பணிகளை முடக்கி கொடுப்பார்கள். தாயின் உடல் சீராகும், உத்தியோக முயற்சி கைகூடும். பகை உணர்ச்சியோடு இருந்தவர்கள் பாசமாக மாறுவார்கள். தொழில் செய்பவர்கள் இடமாற்றம் பற்றி சிந்திப்பார்கள். மீனத்தில் சனி சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் 6/3/2026 அன்று 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். அதாவது 6/3/2026 மார்ச் 6ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். அங்கிருந்து 3, 8 இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக சகோதரனிடம் இருந்த மனவருத்தம் அகலும், வழக்குகள் சாதகமாகும், மாற்று இனத்தவர்கள் ஒத்துழைப்பு செய்த கூட்டு முயற்சி வெற்றியாகும். சனியின் பார்வை அஷ்டமத்தில் பதிவியதால் ஆரோக்கிய தொல்லைகள் அலைமோதியது பிரச்சனை நீங்கும். இருப்பினும் மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராகும். மாற்று மருத்துவம்னா என்ன? உதாரணத்துக்கு அலோபதி பார்த்து பார்த்து அலுத்து போயிருப்பாங்க, ஆயுர்வேதம் வெற்றியாயிரும். ஆயுர்வேதம்னா இது வரைக்கும் சில பேருக்கு புரியாது, சில பேருக்கு ஹோமியோபதி செட் ஆயிரும். இதுதான் மாற்று மருந்து, எதிர்பாராத விதமாக அமைவது, அதனால் சந்தோஷம் கிடைப்பது, இவைதான் மாற்று மருந்து. அதுக்கு அர்த்தம். மூடி கிடந்த தொழிலை மீண்டும் திறந்து நடத்துவீர்கள். தொழில் ரீதியாக வாங்கிய கடன் அடைக்க வழிபிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சனியின் பார்வை 12ஆம் இடத்தில் பதிவதால் விரயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். ஆக அதை சுப விரயமாக மாற்றிக் கொள்ளுங்கள். சுப விரயம் என்பது என்ன? காலிமனை வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, தங்க ஆபரணங்கள் அதில் முதலீடு செய்வது அல்லது வீடு கட்டுவது, இப்படி சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். பயணங்கள் அத்தனையும் பலன் தரும். விரயங்களை வருமான பற்றாக்குறையிலிருந்து மாற்றிக்கொள்ளலாம். கடகத்தில் குரு சஞ்சாரம் 26/5/2000 அன்று குரு கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த விஸ்வாவசு ஆண்டு முழுவதும், அதாவது ஏப்ரல் வரை 3 முறை வக்கரம், அதிச்சாரம், பெயர்ச்சி, இப்படி 3 முறை குரு பெயர்வதனால் 3 விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செய்கிறார். கெடுதல் நன்மை, பிறகு கெடுதல் நன்மை, மொத்தத்துல கூட்டி கழிச்சு சனி ராகு கேது இவன் மொத்தமா கொடுக்கும் போதுதான் பர்சன்டேஜ் வருது. அதுல இது இனிமே என்ன பர்சன்டேஜ்னு சொல்லுவோம். அப்போ 26/5/2000 அன்று குரு கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரது பார்வை 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கிறதுனால தசாபுக்தி பலம் இழந்திருக்கும் நேரமாக இருந்தால் குருவால் பலன் அதிகம் கிடைக்கும். உதாரணத்துக்கு குரு ஜாதகத்துல உச்சம் பெற்றோ வலிமை பெற்றோ கேந்திராதிபத்தியம் பெற்றோ குரு சந்திர யோகம் பெற்றிருந்தானே ஆனால் இந்த தசாபுக்தி காலங்கள்ல இரட்டிப்பு பலன் கிடைக்கும். காரணம் குரு உச்சம். ஏன்னா உச்ச நீச்சம்ங்கிறது யாருக்கும் தெரியாது அல்லவா? பாமர மக்களுக்கு அவங்களுக்கு என்ன தெரியும்? ஜோசியர்களுக்கு தெரியும். இதுலயே புழக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, மீடியாக்காரங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. அதனால அந்த விளக்கம் சொன்னேன். 10ஆம் இடத்தில் இருப்பதால் பதவி மாற்றம் வருவதை தவிர்க்க இயலாது. அதனால அந்த 10ஆம் இடத்துல வர்ற குரு பதவி மாற்றம் கொடுப்பான். அது உயர்வோட தான் கொடுக்குறேன், உயர்வு இல்லாம இல்லையே, பதவி உயர்வு கொடுத்து இடமாற்றம் கொடுக்கறான், அதை ஏத்துக்கத்தானே வேணும். ஆக பதவி மாற்றத்தால் இடமாற்றம் வரும். 10ஆம் இடத்தோன் பதவி மாற்றம். குருவின் பார்வை 4ஆம் இடத்துல பதியினால அசையா சொத்துக்கள் வாங்குவதில் அதிகம் ஆர்வம் அதிகரிக்கும். தன்னிச்சையாக செயல்பட விரும்புவீர்கள். தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் வரலாம். அதை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது மற்றபடி வேற விஷயங்களில் ஆராய்ச்சி செய்யலாம் என்று முடிவெடுக்க திணறுவீர்கள். இருந்தாலும் இறுதியாக ஒரு முடிவை உங்களுடைய சுய ஜாதகம் வலுவாக இருக்குமோ அதுவே வேலை செய்யும். உதாரணத்துக்கு வெளிநாடு போயிட்டு ஆகணும்னு சொன்னா 12ஆம் இடத்து பலன், 10ஆம் இடத்து பலன், இது ரெண்டு சேரும் போது வலிமையாயிரும். அப்ப வெளிநாடு போய்தான் ஆகணும்.
குருவின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீர வழிபிறக்கும். மாற்று கருத்துடையவர்கள் மனம் மாறுவார்கள். பொருளாதார நிலை சீராகும். தொல்லை குறையும். மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராகும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலனாக இருக்கும். ஆனாலும் இந்த குரு 3 முறை மாறுவதால் நான் முன்னே சொன்னபடி எல்லா ராசிக்காரர்களுக்கும் சற்று மாறி மாறித்தான் வரும். அதன் அடிப்படையில உங்களுக்கு பர்சன்டேஜ் 60.